kalam 16 நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது கிருத்திகா. தொடர்ந்து தேர்தல் குறித்த பல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு குறிப்பாக தேர்தலுக்கு முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் voting machine, electronic voting machine குறித்து இந்த இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கறதுக்காக இருக்கும். குறிப்பாக மேலை நாடுகளில் இந்த ஓட்டிங் மிஷினை தவிர்த்து மீண்டும் பேப்பர் மூலியமாக ஓட் பண்ணுற முறையை கொண்டு வந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் இவ்வளவு பெரிய ஜனநாயகமாக இருக்கிற இந்தியாவில் இந்த முறை தொடர்ந்து நடைபெறுவது குறித்து பேசுறதுக்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ஜனநாயக நடைமுறையின் முக்கிய அடையாளமான தேர்தல்களில் நெடுங்காலமாக வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தப்பட்டு வந்தது. நம் நாட்டில் மிக அதிக மக்கள் தொகையின் காரணமாகவும் வாக்கு எண்ணிக்கையின் போது நிகழும் மனித தவறுகளையும் களையும் வகையில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்தால் மூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பது வாக்குகளை பெற முடியும் என்பதுடன் அதில் அறுபத்தி நான்கு வேட்பாளர்களின் பட்டியலையும் இணைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த முறையை பயன்படுத்துவதால் இந்திய தேர்தல்கள் ஒவ்வொன்றிலும் சுமார் பத்து டன் காகித பயன்பாடு குறைக்கப்படுகிறது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் இந்தியாவில் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு சோதனை முறையில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மற்றும் டெல்லியைச் சேர்ந்த பதினாறு தொகுதிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடந்த தேர்தல்கள் மூலம் இந்த எந்திரம் நாடு முழுவதும் வாக்குப்பதிவிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் வாக்குப்பதிவு எந்திரங்கள் எந்த அளவிற்கு பாதுகாப்பானவை என்ற கேள்வி பல்வேறு தரப்பினராலும் எழுப்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு International Electrical and Electronics Engineering Journal வெளியிட்ட கட்டுரையில் ஒரு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் ஒன்பது வகையான பாதுகாப்பு அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ஒன்று கூட இந்திய இயந்திரத்தில் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய மின்னணு இயந்திரம் நம்பகத்தன்மையற்ற நிலை குறித்த ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வில் இரண்டு முறை எவ்வாறு மின்னணு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்தலாம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஒரு வழக்கில் ஓட்டளிப்பவர் அளிக்கும் வாக்கு குறித்த விவரங்களை உள்ளடக்கிய காகித ரசீது கிடைக்கும் தொழில்நுட்பத்தை வாக்கு இயந்திரத்தில் இணைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளதை நினைவு கூற வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது.
குறிப்பாக தேர்தல்னு வரும்போது இந்த வாக்கு வாக்கு பெட்டிகள் மாதிரியே இந்த electronic voting machine வந்து ஒரு முக்கியமான கருவியாக இருக்குது. இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுறதுக்காக நம்ம கூட ரெண்டு கெஸ்ட் இணைஞ்சிருக்காங்க. குறிப்பாக தொழில்நுட்ப வல்லுநர் திரு நரேன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கூட திரு மணி மணிவண்ணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் ஐடி பாதுகாப்பு பற்றி பேசுறதுக்காக. சார், என்னுடைய முதல் கேள்வி வந்து உங்களுக்கு மணி மணிவண்ணன் சார், அதாவது இந்த முறையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இவ்வளோ பெரிய ஜனநாயகத்துக்கு இந்த மாதிரியான ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப வசதியான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பட்டன் அமைக்கினதும் நான் ஓட்டு போட்டுட்டேன், இவ்வளோ பெரிய மக்களுக்கான தேர்தலை வேகமாக நடத்தி முடிச்சிடலாம். இந்த முறையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நிறைய விஷயத்தில் வந்து வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கை தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது மோர் செக்யூர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முத முதல்லலாம் நீங்கள் வந்து வாக்கு தாள்களை கொண்டு போய் சேர்க்கணும், வாக்கு பெட்டியில் போடணும், வாக்கு பெட்டியில் இருக்கவங்க வந்து யாராவது திருடிட்டு போயிட்டு அதில் வந்து வேறு ஏதாவது வாக்குகள் போட்டுட்ருக்கலாம். அதையெல்லாம் பார்க்குறப்போ இது நிச்சயமாக ரொம்ப பாதுகாப்பான விஷயம். ஆனால் ஒரு உள்ளூர் ரவுடி திருடி கொண்டுட்டு இருந்த ஒரு விஷயத்தை இப்போ கம்ப்யூட்டர் ரவுடிங்களால் திருடுற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோம். அதனால் வந்து ஒரு விதத்தில் இது முன்னேற்றம் அப்படின்னு சொன்னால் கூட சில விஷயங்களை பார்க்குறப்போ வந்து இது இன்செக்யூர் தான் சொல்லுவேன். அதுக்கு பாதுகாப்பாக எப்படி நடத்தணுன்றதுக்கான வரைமுறைகள் இருக்குது. இங்கே இந்த வாக்குப்பெட்டிகளை த தயாரித்து கொடுக்குற ஜப்பானும் அமெரிக்காவுமே கூட அங்கே அவங்க நாடுகளில் இப்படி பயன்படுத்துறது கிடையாது. நேரடியாக வெறும் மின்னணு இயந்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு வாக்கு போடுற ஒரு மிஷின் பண்ணுறது வந்து நிறைய அது இருக்குது, தகராறுகள் இருக்குது. அதனால தான் வந்து இதில் என்னென்ன பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் பேப்பர் ட்ரெயில் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அமெரிக்காவில் சட்டமாகவே இருக்குது. அது அங்கே அந்த அது அதுக்கேற்ற மாதிரி நகர்ந்துட்டுருக்குறாங்க. இது ஒரு விதத்தில் முன்னேற்றம், இன்னும் முன்னேற வேண்டிய இடம் நிறைய இருக்குது.
சார், அவர் குறிப்பிட்டது போல பேப்பர் ட்ரையல் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் இப்போ ஓட்டு போடும்போது என்னென்ன பதிவுகள் செய்தேனோ அது எல்லாத்தையுமே ஒரு பேப்பரில் பார்க்கும்போது நம்பகத்தன்மை ஏற்படும். நான் இவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன், சரியாக போட்டிருக்கேன், என்னுடைய ஓட்டை யாரும் திருடலை அப்படிங்கிறது. இந்த முறை வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டமில் இந்த முறையை வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது வெற்றிகரமாக நம்ம கவர்மெண்டால் செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல்லையே வந்து ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒன்பது தொகுதிகள்னு நினைக்கிறேன். அங்கே வந்து இந்த முறை வந்து பயன்படுத்தப்பட்டது. நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் ரிசிப்ட் மாதிரி ஒன்று வரும். இதில் இப்போ மணி சொன்ன மாதிரி வந்து நடைமுறை சிக்கல்கள் வந்து நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் ஒரு நம்ம கிட்ட இருக்கிற இப்போ இவிஎம்மில் வந்து ஐந்து ஓட்டுகள் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ண முடியும். இதை இதை கொண்டு வந்ததுக்கான பயன்பாடே என்னென்னா, வேகமாக வந்து ஒரு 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 பூத்துன்னு நீங்கள் சொல்கிற ஒரு வாக்குச்சாவடியில் வந்து வேகமாக வந்து ஆட்களை வந்து நீங்கள் வந்து அனுப்ப முடியும். பட் இப்போ நீங்கள் நம்ம திரும்பவும் வந்து பேப்பருக்கு வேணும்னு நீ நம்ம சொல்ல ஆரம்பித்தோம்னா இது இது பிரிண்ட் அவுட்டுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. ஸோ இவர் இவர் நாம் ஒரு வாக்காளர் போய் அழுத்தணும், அழுத்தி முடித்த பிறகு அது ஒரு ரிசிப்ட் வரணும், அந்த ரிசிப்டை எடுத்து அவர் கையில் வச்சுக்கணும். இது இது ஒரு ப்ராசஸ். இது இது கொஞ்சம் ஸ்லோ பண்ணும் தான் தோணுது. நம்மளுடைய நடைமுறையை வந்து அது கொஞ்சம் தாமதிக்கும் தான் தோணுது.
சார், இதில் குறிப்பாக கேட்கணும்னா இந்த பேப்பர் பிரிண்டிங் முறைன்றது சரியான ஒரு விஷயம். இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஓட்டு போடுறவங்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கும்ன்றது நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம ஊரில் வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது அப்படிங்கிற முறை வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ நான் ஓட்டு போட்டுட்டு அந்த பேப்பரோட வெளியில் வந்தேன்னா அந்த குறிப்பிட்ட கட்சிக்காரர்கிட்ட அந்த பேப்பரை காமிச்சு பாருங்க உங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன்னு காசு வாங்குறதுக்கு, அதாவது என்னுடைய ஓட்டை விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிராதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இப்போ அந்த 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 பிரிண்ட் அவுட் என்ன வருதுன்றது வந்து நீங்கள் எந்த கட்சிக்கையோ இல்லை எந்த வேட்பாளருக்கும் ஓட்டு போட்டீங்கன்றது வந்து அதில் வந்து முழுமையாக வரக்கூடாது, வராது. அந்த அந்த பிரிண்ட் அவுட் வந்து இந்த குறிப்பு குறிப்பிட்ட பட்டனை நீங்கள் அமைக்கிருக்கீங்க அல்லது இந்த குறிப்பிட்ட ஏரியாவை நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்கன்றது தான் வரும். இல்லை, இதுக்கு முன்னாடி நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இதனுடைய நம்பகத்தன்மைன்றதான வந்து இந்த கேள்வியே வருது. நாம் நாம் போட்ட வாக்கு முதல்ல வந்து கரெக்டாக போச்சா இல்லை நாம் போட்ட வேட்பாளருக்கு அது போச்சான்றது தானே வந்து அடிப்படை பயம். நீங்கள் இவிஎம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இது இது முதல்ல வந்து ரெண்டு பாக்ஸாக பிரியும். நாம் போய் ஒரு வாக்குச்சாவடியில் ப்ரெஸ் பண்ணுற ஒரு பேலட் பாக்ஸும் பேலட் யூனிட்டும், அந்த யூனிட் வந்து ஒரு ஒரு அங்கே அந்த வாக்குச்சாவடியில் இருக்கிற ஒரு போலிங் ஆஃபீஸருடைய கண்ட்ரோல் யூனிட்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டும் கனெக்ட் ஆகணும்.
ம்
ஸோ டெக்னிக்கலாக சொல்லணும்னா இது நீங்கள் ஒரு தடவை அழுத்திட்டீங்கன்னா அது லாக் ஆகிடும். ஸோ நீங்களே கூட மாற்றி அமுக்க முடியாது. நீங்களே கூட ஒரே பட்டனை ஓவராக ப்ரெஸ் பண்ணாலும் வந்து அது அது வந்து வேலை செய்யாது. விஷயம் என்னென்னா, இந்த நம்பகத்தன்மையை தாண்டி சிலர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டதுனால தான் இந்த பேப்பர் ட்ரையலுன்ற முறையே வருது. நீங்கள் கேட்குற கேள்வி நியாயம், பட் ஆனால் அவங்க கொடுக்குற ரிசிப்டை வச்சுக்கிட்டு அதை வந்து விற்க முடியுமான்றது வந்து டவுட்டு தான் அது.
கண்டிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நம்ம வந்து குறிப்பாக ஒரு கிராஃபிக் ஒன்று பார்க்கணும். அதாவது எந்தெந்த நாடுகள் வந்து இன்னமும் இந்த இவிஎம்மை வந்து பயன்படுத்துகிறாங்க இந்தியாவை போல் அப்படின்னு அதை பார்க்கும்போது இல்லை குறிப்பாக வந்து பிரான்ஸ் வருது, அதே மாதிரி பெல்ஜியம் வருது, அதே மாதிரி இந்தியா, ஆப்பிரிக்கா, கென்யா, கனடா, கனடாலையும் கண்டிப்பாக இருக்குது அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கிராஃபிக்கல் கண்டென்ட் வந்து குறிப்பாக நமக்கு சொல்கிறது பல நாடுகள் இன்னமும் வந்து இந்த சிஸ்டமை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்படி பார்க்கும்போது இந்த நாடுகள் இதை பயன்படுத்துறதுக்கு அவங்களுடைய பாப்புலேஷன், அதாவது வேலையை சீக்கிரம் முடிக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு முக்கிய கருவியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இப்போ இப்போ நீங்கள் இதில் வராத நாடுன்னா அமெரிக்கா தான். அமெரிக்காவில் தான் இன்னும் வந்து பேப்பரில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லா நாடுகள்லையும் இது வெறும் வந்து சீக்கிரமாக முடிக்கணுன்றது மட்டும் இல்லை, இதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்குது. குறிப்பாக வந்து மணி சொன்ன மாதிரி பேப்பரில் நீங்கள் உங்களுடைய வாக்கை போடும்போது அது இந்தியாவிலே நடந்திருக்கு. ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சர்வசாதாரணமாக பூத் கேப்சரிங் அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரணம், ரொம்ப சாதாரணமாக நடக்கும். ஆனால் நடந்து முடிஞ்ச இப்போ நவம்பர் பீகார் தேர்தல் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக ரொம்ப ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ஒரு தேர்தல் நடந்திருக்கு. நியாயமாக பார்த்தா வழக்கமாக ஜங்கிள் ராஜ்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஊர் ஒரு ஊரில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ இது இது வெறும் வேகமாக வந்து வேலை பார்க்குறதுன்றது மட்டும் கிடையாது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக வந்து உங்களால் பண்ண முடியும். ப்ளஸ் நிறைய கண்ட்ரோல், டெக்னிக்கலாக நிறைய கண்ட்ரோல் வந்து போலிங் ஆஃபீஸர்கிட்டயே வந்து இருக்கும். ஒருவேளை நாளைக்கு இந்த இவிஎம்ஏ தூக்கின்னு போகிறதுக்கு வந்து ஆட்கள் வந்தாலுமே கூட அவர் அங்கே க்ளோஸ்ன்னு ஒரே ஒரு பட்டன் அழுத்திட்டாருன்னா இது எதுவுமே வந்து ரன் ஆகாது. நீங்கள் வந்து எதுவுமே புதுசாக பண்ண முடியாது.
சார், அதாவது குறிப்பிட்டு கேட்கணும்னா இப்போது மணி சார், இந்த மேலை நாடுகளில் வந்து இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்துறதில்லை. அவர் குறிப்பிட்டது வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேலைகளை ஈஸியாக செய்ய வைக்கும், அதே மாதிரி திருடிட்டு போனாலும் கூட அதுக்கான கண்ட்ரோல் ஒரு இடத்துல இருக்கும், நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும், தவறு நடக்காம அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பல மேலை நாடுகள் வந்து இன்னமும் கூட இதை பயன்படுத்தாமல் அவங்க வந்து நிறைய நாடுகள் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு திருப்பி ரிவர்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து பேப்பர் மூலியமாகவே ஓட்டு போடக்கூடிய முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இது சொல்ல போனேன்னா, அமெரிக்காவில் ஒரு புகழ்பெற்ற ஒரு தேர்தல், அதிபர் தேர்தலுக்கு புஷ்ஷும் கோரும் போட்டிட்டு இருந்த சமயத்தில் அமெரிக்காவில் எல்லா மாநிலங்கள்லேயும் ஓட்டு ஒன்றா போச்சு. கடைசியில் ஃப்ளாரிடான்ற மாநிலத்தில் இருக்கிற அந்த மாநில மக்கள் என்ன ஓட்டு போடுறாங்களோ அதை வச்சு தான் யார் அதிபராவாங்க அப்படின்னு ஒரு சிக்கல் வந்தது. அப்படி இருக்கப்போ எல்லா ஃப்ளாரிடாவில் இருக்க எல்லா மாவட்டங்களையும் சமமாக இருந்துக்கிட்டு ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும் இழுபறியாக இருந்தது. அமெரிக்காவுடைய அதிபர் யார் ஆகிறதுன்னு தீர்மானிக்கிறது வந்து ஆயிரம் வாக்குக்கும் குறைவான எண்ணிக்கையில் வெற்றி பெறக்கூடிய நிலைமை வந்தது. அந்த சமயத்தில் வந்து என்ன குழப்பங்கள்லாம் வந்ததுன்னா, அந்த பேலட் டிசைன் பண்ணியிருந்தாங்க, ஓட்டுச்சீட்டு வாக்குச்சீட்டு அவங்க டிசைன் பண்ணவங்க வந்து ரொம்ப குழப்பமாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதனால் சில பேருக்கு புரியலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் எண்ணக்கூடிய வகையில் வந்து குத்துற மாதிரி ஓட்டு ஓட்டை போட்டு குத்துறதை வந்து எப்படி பண்ணுறது, ஃப்ளாரிடா சட்டத்துப்படி ஓட்டர் இன்டென்ட், அதாவது வாக்காளர் என்ன செய்யணும்னு நினச்சாரோ அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அவங்க ஓட்டை போட்டாலும் ஓட்டை போடுறதுக்கு முயற்சி பண்ணாலும் ரெண்டும் ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததுனால இவங்க வந்து அந்த ஒரு ஒரு ஓட்டையும் எடுத்து பூத கண்ணாடி எடுத்து பார்த்து அதில் உள்ளே குத்திருக்காங்களா இல்லையா அப்படின்லாம் வந்தது. இந்த இழுபறி முப்பத்தேழு நாள் போச்சு. முப்பத்தேழு நாள் உலகத்துக்கு யார் அமெரிக்க அதிபர்னு தெரியாத ஒரு இக்கட்டான நிலைமை வந்து உலகமே ஒரு ஒரு தொழில்நுட்பத்தில் மு முன்னணியில் இருக்க அந்த நாட்டை பார்த்து சிரிக்க வேண்டியதாக இருந்தது.
கண்டிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல் எந்தெந்த நாடுகள் இன்னமும் வந்து இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்தலை, இல்லைன்னா இந்த திட்டத்தை பயன்படுத்திட்டு ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத பற்றின ஒரு கிராஃபிக் நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து அமெரிக்கா இருக்குது.
ம்.
அதாவது ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் தான் வந்து அமெரிக்காவில் பேப்பர் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில இடங்களில் இன்னமும் கூட வந்து இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் இருக்குது. அதே மாதிரி நெதர்லாண்ட் பயன்படுத்துறது கிடையாது, ஜெர்மனி பயன்படுத்துறது கிடையாது, அதே மாதிரி அயர்லாந்து பயன்படுத்துறது கிடையாது, சீனா மிகப்பெரிய பாப்புலேஷன் இருக்கக்கூடிய சீனாவில் இந்த திட்டம் கிடையாது. ஜப்பான் நம்மளுடைய இவிஎம்மை ரெடி பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரி, அமெரிக்காவும் ஜப்பான்லேருந்தும் தான் நம்மளுடைய இவிஎம் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இரண்டு நாடுகள்லையுமே வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து இவிஎம் பயன்படுத்துறது கிடையாது. அவங்க வந்து இன்னமும் கூட இந்த பேப்பர் முறையை தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா நிறைய நாடுகள் வந்து இன்னமும் இருக்குது. இதை பற்றி தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய இடைவேளை.